அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு கரூரில் நல்லபடியாக எங்களுடைய கருத்தரங்கு நடந்து முடிந்தது. ரெண்டு நாளும் ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது. நேற்று வந்து சனிக்கிழமை இரவு மூன்று, அதாவது விடிய காலை மூன்று மணி வரைக்கும் அந்த கருத்தரங்கு நடைபெற்றது. அப்புறம் இன்னைக்கு காலைல ஒன்பது மணிலேருந்து இன்னும் நடந்துகிட்ருக்கு, ஒன்றும் முடியல, ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி நான் வீடியோ பதிவு பண்ணிடுறேன். ஸோ நல்லபடியாக நடந்து முடிந்தது. ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இது ஒன் ஆஃப் the best ஒரு ஒரு கருத்தரங்காக இது அமைந்தது. எல்லாருமே ரொம்ப பாசமாக, ரொம்ப அட்டாச்சாக, பியூர் லவ் அண்ட் அஃபெக்ஷனோட, பணத்துக்கான தேடுதலோட, குறிப்பாக அதான் ரொம்ப முக்கியம், வந்து இருந்தது வந்து எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது வந்து என்ன ஒருத்தர் கேட்டார், இந்த மாதிரி இறந்துட்டாங்களே, நீங்கள் போய் பார்க்கலையா, நீங்கள் ஒரு மாநில தலைவர் ஆச்சான்ட்டு. நான் வந்து சொன்னேன், நான் அந்த இறந்தது வந்து ரொம்ப துயரமான சம்பவம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போது மேபி திமுகவுக்கு எதிரானவர்கள் இது திமுகவோட சதின்னு சொல்லலாம், செந்தில் பாலாஜி சதின்னு சொல்லலாம், திமுக ஆர் திமுக சார்புடைய கட்சிகளும் அந்த மீடியாக்களும் இது வந்து முழுக்க முழுக்க தவறு வந்து அதர் சைடு அப்படின்னு சொல்லலாம், தவெக சைடுன்னு சொல்லலாம். என்னுடைய பார்வையில் பொதுவாக திமுக அண்ணா திமுக கூட்டத்துக்கு யாராவது போகிறாங்கன்னா ஒரு பதிமூணாவது ரோவில் பதினாலாவது ரோவில் இருக்காங்கன்னா அவன் அங்கிருந்தால் அந்த திமுக தலைவரையும் அண்ணா திமுக தலைவரையும் பார்ப்பாங்க. தலைவருடைய வண்டி வரும்போது அவன் முன்னாடி போக முற்பட மாட்டான். இங்கே எப்படின்னா பதிமூணாவது ரோவில் இருக்கவன் வந்து ஒன்றாவது ரோவுக்கு வரான் அப்படின்னும் போது தான் நெரிசல் ஏற்பட்டு இந்த பிரச்சனை ஏற்பட்டு அவங்க இறந்து போனாங்க. இது வந்து முழுக்க முழுக்க நான் தவெக என்ற கட்சியை தான் குறை சொல்லுவேன். திரு சரத்குமார் அவர்களும் வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க, பிஜேபி சேர்ந்த திரு சரத்குமார் அவர்களும். இதில் வந்து மத்திய அரசு இரண்டு லட்சம், திமுக அரசு பத்து லட்சம், அதாவது மாநில அரசு, அப்புறம் விஜய் வந்து இருபது லட்சம்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நடிகர் விஜய்க்கெலாம் ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் கொடுத்த இவங்க எல்லா பணத்தையும் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துரும், இந்த பணத்தை நீங்கள் வச்சுங்க, உங்கள் உயிரை நான் எடுத்துக்கிறேன்னு வந்து யமதர்மன் கேட்டால் எப்படி இருக்கும்?
எவ்வளோ முட்டாள்தனம்! அதாவது தன்னுடைய இருப்பை வந்து பிறர் உணர்ந்து கொள்வதற்காக தான் பெரிய ஆள், மு க ஸ்டாலினோ எடப்பாடி பழனிசாமியோ ஒன்றும் கிடையாது, நான் தான் வந்து பெரிய கட்சி, திமுகவுக்கும் எனக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லும்போது அதை அதை வந்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு, அவருடைய ஆர்குமெண்ட்டை நிலைநிறுத்துவதற்காக நாற்பது உயிர்களை வந்து அந்த கட்சி பலி கொடுத்துருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் இதே இடத்துல தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து பேசுகிறாரு. எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் வந்து அந்த புதுசாக கட்சி, புதுசாக கொடி, புதுசாக அந்த தலப்பாகலாம் கட்டணுன்னு இதே மனப்பான்மை வந்து தி தேமுதிக ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்தது. அந்த தொண்டர்களுக்கு ஒரு பந்தா, எதிர்த்து பேசுறது, போலீஸோட சண்டை போடுறது, அத்துமீறுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் இருந்தது. இதன் மூலமாக அந்த நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப துயரமான சம்பவம். எனக்கு நான் ஏன் மனித ம மனிதாபிமான அற்ற செயல் நீங்கள் நினச்சா கூட எனக்கு வருத்தப்படுறதுக்கு நான் இல்லை. ஒரு பெண்மணி எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க தான், ஒரு எட்டு பேர் மிச்சம் எல்லாமே கரூர் ஆட்கள், எல்லாம் கூலி தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட. ஒரு பெண்மணி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு முருகனுக்கு தவம் இருந்து ரெண்டு ரெட்டை ரெண்டு பிள்ளைங்கள், ரெட்டை குழந்தைகள், அது பிள்ளைங்களை பெற்றெடுத்து அந்த பிள்ளைங்களை ஓரளவுக்கு வளர்த்து அந்த பிள்ளைங்களை விஜய்க்கு காமிச்ச காமிக்க கூட்டு போயிருக்காங்க. இது என்ன ஒரு முட்டாள்தனம்! சினிமா நடிகன்னா ஒரு பெரிய கொம்பா, அவனுக்கு ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு ரெண்டு காது, ஒரு வாய் தானே. அவனுக்குன்னா எக்ஸ்ட்ரா நாலு வாய் இருக்க போதா, மூணு மண்டை இருக்க போதா? ஒரு சாதாரண ஆட்கள் அவங்க வந்து சினிமாவில் வந்து நூறு பேர் அடிக்கலாம். நிஜ வாழ்க்கையில் ஒரு கிராமத்து ஆள் ஒரு ரெண்டு அடி விட்டால் கூட சுருண்டு விழுந்துடக்கூடிய ஆட்கள் தான். அவங்ககிட்ட வந்து ஒரு சண்டை பேச்சு கிடையாது. பெரும்பான்மையான நடிகர்கள்ட்ட ப்ராப்பரான தற்காப்பு கலைகள் தெரிஞ்சிருக்காது, ஓக் ஓக் ஒர்க் அவுட்ஸ்லாம் இருக்காது. சாப்பிடணும், அதை போய் நடிக்கணும், அதுக்கு கிளாப்ஸ், அது ஒரு போதை. இப்போ நம்மளாம் சோஷியல் மீடியாவில் லைக்ஸ் வந்ததுன்னா, ஷேர் வந்ததுன்னா ஒரு போதை இருக்கு இல்லையா, அது போல் ஒரு போதை தான். அப்போ அவங்களுடைய போதைக்காக இந்த இந்த ஃபேமிலி அவங்க அந்த இவங்க கிட்டத்தட்ட தாவேக்கு தான் கொலை பண்ணியிருக்காங்க நான் சொல்லுவேன் இந்த இடத்துல. அப்போ என்னுடைய பெயின் பாயிண்ட் என்னென்னா, இறந்தவங்க இறந்து போயிட்டாங்க, இனிமேல் அவங்கள போய் பார்த்து என்ன பண்ண, பாடியை பார்க்கறதும் அவங்க சொந்தக்காரனை பார்க்கறதும் என்ன பண்ண, அதெல்லாம் பிரயோஜனம் இல்லாத வேலை. இவங்க போனவங்க எல்லாருமே வந்து அரசியலுக்காக போகிறாங்க. தங்கள் கட்சி அங்கே போகலன்னா மக்கள் தப்பாக நினச்சிப்பான். அதனால் உடனே ஸ்டாலின் போனார், அப்புறம் வந்து விஜய் எடப்பாடி போனார், அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன் ஃபோட்டோ பார்த்தேன், சீமான, பிரேமலதா விஜயகாந்த், வானதி சீனிவாசன், இவங்க எல்லாருமே போவாங்க. ஏன்னா அவங்க அரசியல் கட்சி நடத்துகிறாங்க, அரசியல் கட்சியில் இருக்காங்க, தங்கள் இருப்பை மக்களுக்கு உணர்த்துவதற்காக அவங்க போவாங்க. போய் என்ன பிரயோஜனம்? அப்போது என்னை ஏன் நான் போகலை அப்படின்னு சொன்னால், இந்த மக்கள் வந்து இப்படி முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் இது போல் இறந்தவர்களுக்கு மனிதாபிமானத்தில் பணம் கொடுத்ததெல்லாம் ஓகே, இது கொடுத்துருக்கக்கூடாது. கள்ளச்சாராயம் குடித்ததுக்கு, கூட்ட நெரிசலில் போய் திமிர் எடுத்து போய் செத்ததுக்கு, இப்போ இதே வந்து ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே வந்து நடந்ததுன்னா அவன் பக்தியில் போகும்போது நடந்ததுன்னு சொல்லலாம். இங்கே பக்தி கிடையாது. ஒன்று இவங்க பணம் கொடுத்து கூப்பிட்ட மாதிரி எனக்கு தெரியல. சினிமா நடிகரை பார்க்குற ஆர்வம் தான் சினிமாவில் பார்க்குறீங்களே, அந்த ஆர்வத்தை அதோடு விட்டுற வேண்டியதானே. அவனை நேரில் பார்த்தா என்ன உங்களுக்கு என்ன சொர்க்கம் கிடைக்குமா? இல்லை வந்து கரூரில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் சோஃபிகா, விகே போன்ற நிறுவனங்கள், அட்லஸ் கல்யாண மண்டபம், பிரேம் மகால், இதெல்லாம் உங்கள் பேரில் எழுதி கொடுத்துருவாங்களா? அப்போது இது இது மூடத்தனம், இது முட்டாள்தனம். ஸோ அந்த இறப்புக்காக நான் மனம் வருந்துகின்றேன். அந்த யார் இறந்திருந்தாலும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி சாந்தி அடையணும். அட் the same time இதை போய் பார்க்கறதுனால நான் ஒன்றும் அரசியல் கட்சியில் இல்லை, இப்போ ஓட்டு வரும், மக்கள் எல்லாம் தப்பாக நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு மனசில் அந்த வலி இருந்தால் போதும். ரெண்டாவது, இது போல் எல்லோரும் போய் பார்க்கும்போது என்னென்னா எப்படி சொல்கிறது, அதை ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு பணம் கிடைக்கும். சாராயம் குடிச்சு, கள்ள சாராயம் குடிச்சு செத்தானுங்க, பத்து லட்ச ரூபா கொடுத்தா அப்போ என்ன அரசாங்கம் என்னென்ன சொல்லுது, நீ சாராயம் குடிச்சு செத்தா கூட நாங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுப்போம் அப்படின்றத சாராயம் குடிக்க தானே ஊக்கப்படுத்துகிறாங்க, கள்ள சாராயத்தை குடிக்க தானே. அப்போ இந்த இடத்துல என்னுடைய பெயின் பாயிண்ட் அதுதான். இவங்களை போய் பார்க்கறது வந்து தவறு. ஓட்டு போடலாம், போடாமல் போட்டோம். சம்மந்தப்பட்ட விஜய் வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நாற்பது பேர் செத்துட்டான்னு எவனோ மைக்கை பிடிச்சி கேட்குறான், ஏர்போர்ட்டில் இருபது பேர் செத்துட்டான்ட்டு அவன் பாட்டு சார்ட்டர் ஃப்ளைட்டில் பிடிச்சி அவன் வீட்டுக்கு போகிறான்லாம் இருந்தாலும் அவன் ஆள் செத்துட்டான்னு எனக்கு இதயம் நொறுங்கியது, கண்களில் கண்ணீர் வந்ததெல்லாம் வந்து ட்விட்டரில் அறிக்கை விட்டு என்ன பண்ணேன், இருபது லட்ச ரூபா கொடுக்குறோம், விஜய் அந்த இறந்த வீடுகளை கூட வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வட்டி போட்டு கொடுத்தா கூட செத்தவங்களை மீட்டு கொண்டு வந்துட முடியுமா? அப்போது இது சரியான அணுகுமுறை இல்லை, சரியான பார்வையும் இல்லை. ஸோ அதனால் நான் அதில் கலந்துக்கலைன்றது என்னோடய தாழ்மையான கருத்து. பட் அந்த அந்த தவறு இன்னொரு மாதிரி நடக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு போலீஸ் வந்து நிறைய பேர் கமெண்ட்லாம் போடுறாங்க, போலீஸ் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு. நான் போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணல. போலீஸும் மனிதன் தான். ஒரு ஆயிரம் ஐநூறு போலீஸ் இருக்காங்கன்னா பதினஞ்சாயிரம் பேர் கட்டுப்படுத்தணும்னா போலீஸ் ட்ரெஸ்ஸுக்கு பார்த்து பயந்து நின்னா தான் உண்டு. ஐநூறு பேர் தானே நம்ம இறங்கி அடிப்போம்னு சொன்னால் நஷ்டம் யாருக்கு? மக்களுக்கு தானே. ஸோ நெட்டட் இனிமேல் வந்து இது போன்ற கூட்டங்களுக்கு போய் உயிரை பணையம் வைத்து தலைவர்களை பார்த்து ஒன்றும் ஆக போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் இன்றைக்கி நான் வந்து நேற்றைய தொடர்ச்சியுடைய விஷயங்கள் சொல்லணும். அதில் என்னென்னா வந்து முதல் விஷயம் வந்து இப்போது நீங்கள் பெரிய பணக்காரராக உலகம் முதலில் உங்களை பெரிய கணக்கார பணக்காரங்க என நம்ப வேண்டும் நான் சொல்லியிருந்தேன். என்னை எப்படி நம்பினாங்க அப்படின்னும்போது சில விஷயங்கள் ரெண்டு ரெண்டு நாளாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி என்னுடைய சார்புடைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து எனக்கு இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்தது. என்ன கெட்ட பழக்கங்கள் அப்படின்னா, சண்டை போடுவேன், எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவேன். Not in inside the family, outside family. யாராவது வந்து ஒரு வண்டி அடிச்சா கூட அந்த மெட்ராஸ் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறது. நம்ம காரில் போவோம், அவன் பைக்கில் போவான், அதெல்லாம் நம்ம பார்க்கறதில்ல. அவன் ரவுடி பொறுக்கி அதெல்லாம் பார்க்கறதில்ல. ரொம்ப ரேஷாக வண்டி ஓட்டுறது, நம்ம மேலே தப்பு வச்சுட்டு அடுத்தவனை வந்து குற்றம் சொல்லி அவனை அவமானப்படுத்துவது. ரெண்டாவது வந்து பொறுக்கித்தனம், இதெல்லாம் பொறுக்கித்தனம். அவனை போய் சண்டை போடுறது, நம்ம தப்பு பண்ணிட்டு அவனை போய் அடிக்க போகிறது. நான் அது போல் ஒருத்தன் ஒரு வயசான பெரியவரை அடிச்சிருக்கேன். இந்த பொறுக்கித்தனம் இருந்தது, ரவுடிசம் இருந்தது. என் நண்பர் ஒருத்தருடைய பணம் வரலன்னும் போது ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர், அவர் வீட்டுக்கு நூற்றுக்கணக்கான பேரை கூட்டுட்டு உட்கார வச்சு ஒரு ஒன்றே கால் கோடி ரூபா சொத்தை எழுதி வாங்கினது. ஆனால் அந்த ஒன்றே கால் கோடி அவர் அவர் வந்து அவருடைய சொத்து அவருக்கு வாங்கணுன்னா அவர் தப்பு பண்ணுறாரு. அந்த ஒன்றே கால் கோடி ரூபா கொடுத்துட்டு ஏமாத்துறாரு, வாங்க வாங்கிட்டு ஏமாத்துறாரு. அதனால அதுக்கான ஈக்குவலான சொத்து கொடுத்துரு. இன்ஃபேக்ட் அதில் நாற்பது லட்ச ரூபா அவர் கொடுக்கல. பட் அன்றைக்கி ஈக்குவலான சொத்தை வாங்கினதுக்கு ஒரு பெரிய ரவுடிசம் பண்ணியிருக்கேன், நிறைய ரவுடிசம் பண்ணியிருக்கேன். அரசியலோடு நான் கலந்துருந்தேன், அரசியல்வாதிகளோடு இருந்தேன். அப்புறம் வந்து ஆர்கியூமெண்ட், எதுக்கெடுத்தாலும் வந்து விதண்டவாதம், ராங் சைடில் நின்று ஆர்கியூ பண்ணுறது, நான் சொல்கிறது தான் சரின்றது ஒரு விஷயம், திமிரு, உச்சக்கட்ட திமிரு மண்டையில், அப்புறம் பழி வாங்குகிற குணம், நம்மளை யாராவது ரப் பண்ணிட்டாங்கன்னா அவனை காலி பண்ணணும், ஒழிக்கணும், அழிக்கணுன்ற எண்ணம், வெறுப்பு, கோபம், இது இது போக புலம்புதல், அப்புறம் வந்து ஒப்பிடுதல், பிரச்சனையை சந்திக்க பயந்து விலகி நின்ற சில சம்பவங்கள், அப்புறம் என்ன சொல்லலாம், இது போல் இன்னும் சில விஷயங்களை சேர்த்து நான் வந்து இதெல்லாம் என்கிட்ட இருந்தது கெட்ட விஷயங்களாக. ஆனால் நான் இன்றைக்கும் ஆன்சர் வந்து டேரெக்டாக சொல்ல போகல, இன்னும் ஒரு ஒரு வீடியோவுக்கு அதில் கண்டென்ட் இருக்குது. ஒவ்வொரு டைம் நான் என்ன பண்ணேன்னா, அந்த பணக்காரர்கள் வந்து எங்கன்னா வந்து முதல்ல கொடுக்க பழகுறாங்க. அப்போ அது போல் நான் என்ன பண்ணுறேன்னா வந்து ஒரு டைமில் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு கொலப்பாக்கத்தில் ஒரு சிவன் கோயில் உண்டு, சென்னை போரூர் பக்கத்தில். அங்கே குமாரஸ்தவம், அதனால் அந்த பாம்பன் சுவாமிகள் இந்த உம் பதையை நமக்கு குமாரப்பதை நமக்கு அது வரும் இல்லையா, அந்த குமார நாற்பத்தாலு ஸ்லோகங்களை ஒரு கிரனைட் கல்லில் அடித்து கொடுப்பாங்க சைதாப்பேட்டை ஒரு இடத்துல. அதை எடுத்து வந்து பதிக்கிறேன், அதில் பேர்லாம் போடலை. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோயிலுக்குன்னு எனக்கு தெரிஞ்சு அதான் பண்ணுறேன். ரெண்டாவது விஷயம் வந்து அன்னதானத்துக்கு பணி கொடு ப பணம் கொடுக்குறேன். லோக்கலாக அன்னதானம்னு எவனா கேட்பாங்க இல்லையா, அதுக்கு நூறு, ஆயிரம், ஐநூறு, அம்மன் கோயில், வேம்பு வேம்புலி அம்மன் கோயில், அது மாதிரி விஷயத்துக்கு என் சக்திக்கு மீறி அந்த டைமில் அந்த நான் நூறுரூபா கொடுக்கலாம், அதுதான் நம்முடைய பாயிண்ட் அப்படின்னா அந்த இடத்துல இரநூறுபா, ஐநூறுரூபா, ஆயிரரூபா அப்படின்னு கொடுத்த விஷயங்களும் உண்டு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து பில் எப்படின்னா வந்து அந்த நம்மளுடைய முதல்ல வந்து இந்த இபி பில் பே பண்ணுறதுலாம் கடைசி நாள் பே பண்ணுவேன். அதெல்லாம் வந்து குயிக்கர் டைமில் அந்த பில்லாம் வந்து பே பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் நல்ல ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை வளர்த்துக்கிட்டேன். பணம் இருக்குது இல்லைன்னு ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் யோசிக்கிறதுல நல்ல ஹோட்டலில் சாப்பிட ஆரம்பித்தேன். என்னோடய கிளாஸஸ்லாம் நான் வந்து ஒரு five star any different different types of five star hotel in Chennai, Madurai, அப்புறம் வந்து கோயம்புத்தூர் தான் எடுத்தேன் நான். எங்கேயுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணல, ஃபுட்லேயும் கிளாஸோடைய லெவல்லையும். அப்புறம் ஃபேமிலி ஃபுட் அப்படின்னு சொன்னாலே வீட்டோட சாப்பிட போகிறனாலே நல்ல ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவோம். இன்னும் மெனு கார்டை செக் பண்ண மாட்டேன், எப்பவுமே ப்ரைஸ் செக் பண்ண மாட்டேன் ஒரு டைமுக்கு அப்புறம் இதெல்லாம். அப்புறம் ப்ரைஸ் டேக், இப்போ சட்டை வாங்குறேன், இப்போ இந்த சட்டை வாங்குறேன், இதுக்கு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்குன்னா அந்த சட்டை பிடிச்சிருக்கா கலர் பிடிச்சிருக்கா எடுக்கணும் ஒழிய ஐயோ நாலாயிரம் ரூபாவா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நான் போக மாட்டேன். ஸோ நான் செக் பண்ணதில்லை அது போல். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் பண்ண பெரிய ச விஷயம்னு சொன்னால், அந்த என்னை என்னை மாற்றிக்கிட்ட விஷயங்களை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்குறது, அப்புறம் ஃப்ளைட்டு ஜேர்னி, அப்புறம் வந்து என்னுடைய பெண் குழந்தைக்கும் என் அம்மாவுக்கும் என்னுடைய மனைவிக்கும் டைமண்டை வாங்கி கொடுத்தது. அது என்ன ஒரு இது விஷயம்னா, உச்சக்கட்ட பணக்காரத்தனம்னா நீங்கள் பணக்காரன் நான் பணக்காரன், ஃப்ளைட்டில் தான் போக முடியும். வேணும்னா மிகப்பெரிய பணக்காரன்னா வந்து சொந்தமாக பிளேன் வச்சுக்கலாம், அவன் நினச்ச நேரத்தில் ஏறலாம், நினச்ச நேரத்தில் வந்து இறங்கலாம். அது மேபி தொண்ணூறு நூறு பேரில் ஒரு ஆள் வேணால் ஃப்ளைட் வச்சுருக்கலாம். மிச்சம் தொண்ணூற்றொம்பது பேர் நம்ம ரேஞ்சு நமக்கு மேலே, நம்ம அதுக்கு அடுத்த லெவலில் ஒரு என்ன சொல்கிறது ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி வச்சுருக்கவங்க, பத்தாயிரம் கோடி வச்சுருக்கவங்க நார்மல் விமானத்தை தான் யூஸ், பேசஞ்சர் விமானத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. என்ன நம்ம வந்து நார்மல் கிளாஸில் பயணப்படுவோம், அவங்க வந்து பிஸ்னஸ் கிளாஸில் பயணப்படுவாங்க, ஃபஸ்ட் கிளாஸில் பயணப்படுவாங்க. ஒரு முறை நான் வந்து ஃப்ளைட்டில் போகும்போது நான் என் மனைவி, அந்த என் மனைவிக்கு பக்கத்தில் கனிமொழி உட்காந்து வராங்க. கனிமொழி மிகப்பெரிய பணக்கார பெண்மணி, என் மா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு. அவங்க நிறைய சொத்துக்கள் உண்டு, நிறைய நிலப்பரப்பு உண்டு, நிறைய செல்வாக்கு உண்டு. ஆனாலும் வந்து கனிமொழி அந்த காரில் அந்த ஃப்ளைட்டில் தான் போகலாம். நானும் அந்த ஃப்ளைட்டில் போகும்போது அந்த பணக்காரத்தனம் இது வந்து ஒரு நம்ம பண சிந்தனையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் ஃப்ளைட் ஜேர்னிஸ். இது நடந்தது. நம்ம ரெண்டு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து தங்குறது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றதுன்றது ஒரு ரெண்டாவது விஷயம். அப்போது சாப்பாடு போயிட்டு நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றனாலே அது ஒரு ஒரு ரெண்டு பேர் பார்க்கலாம், பார்க்காம போகலாம், ஒரு அடுத்தவங்க பாராட்டணும், ஒரு கெத்துக்காகலாம் கிடையாது. நாம் பணக்காரன் ஆயிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து இது போன்ற விஷயங்கள் எனக்கு கொடுத்தது. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து சொந்த விமானத்தில் போனாலும் ஒரே தூரம் தான், சென்னையிலேருந்து திருச்சின்னு வச்சுங்களேன். அதே போல் வந்து ஒரு வா இந்த விமானம் பேசஞ்சர் விமானத்தில் போகிறீங்க, ஃபஸ்ட் கிளாஸில் போனாலும் செகண்ட் கிளாஸில் போனாலும் ஒரே ஒரே விமானம் என்பது ஒரே நேரத்தில் தான் எல்லோரும் போய் இறங்க போகிறீங்க. அந்த பேசஞ்சர் விமானமும் சரி, தனியார் விமானமும் சரி, நமக்கான சார்ட்டர் ஃப்ளைட்டும் சரி, ஒரே டைமில் தான் போக போகுது ஏறக்குறைய. அப்போது ஒரே டைம் ட்ராவல், ஒரே ஃப்ளைட்னா கூட பணக்காரன் ஏழை இருந்தால் கூட எல்லாருமே அதே வேகத்தில் தான் போக முடியும், அதே டெஸ்டினேஷன் தான் போய் இறங்க முடியும். அப்போ விமானம் என்பது வந்து ஒரு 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 பணக்காரத்தனத்தை நீங்கள் எட்டணும்னா ஒரு அதில் ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன் விமான பயணம் என்பது. ரெண்டாவது வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றது தூங்குறதுன்றது வந்து அங்கே ஒரு ஒரு நாள் ஸ்டே, ஒரு நாள் ஃபுட் அப்படின்றது வந்து அது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல். அது நீங்கள் போய் பார்க்கணும். நான் மறக்க முடியாத ஒரு தம்பி வந்து தினேஷ்னு ஒரு தம்பி, அவங்க அம்மா பேர் அமுதா. என் வாழ்க்கையில் நான் சொன்னதை கேட்டு நான் சாப்பிட்ட ஒரு தாஜ் கவர்மெண்ட்டில் நான் சாப்பிட்டுருக்கேன். கிளைண்ட் ஆஃப் மைன் ஒருத்தன் யூகேலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சாப்பிட்ருக்கும்போது அதே ஹோட்டலுக்கு அவங்க வராங்க. அப்புறம் அவங்களுக்கு நாங்கள் பில் பே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அப்போது அந்த மாற்றத்தை வந்து அந்த பையன் சொல்கிறான். அவன் வந்து மாதம் சம்பளம் வாங்குறான், அவனுக்கு என்ன ரேட்டு தெரியாது, என்ன ஆர்டர் பண்ண தெரியாது. பட்டு சொக்கலிங்கம் சொல்லிட்டான் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி அந்த ஹோட்டலுக்கு வந்தான் பார்த்தீங்களா, அதுதான் டேர்னிங் பாயிண்ட். அதே போல் டைமண்ட் வந்து ஒரு பெரிய பணக்காரத்தனத்தை கொடுக்கும். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு எனக்கே டைமண்ட்லாம் வாங்கிட்டு ஏதோ ஒரு சின்ன தலைவலி வந்தது, விரலில் ரத்தம் வந்தது, ஒருத்தர்கிட்ட கேட்டேன், உடனே டைமண்டை கழட்டி வச்சுருந்தாரு, அரிசியில் வச்சிரு, அரிசி பானையில் வச்சிரு, டைமண்டை வாங்கின உடனே போடக்கூடாது, எட்டு நாள் வந்து வீட்டில் வந்து பானையில் வச்சுருக்கணும், அரிசி பானையில், எதுவும் நடக்கலைன்னா போட்டுக்க. இதெல்லாம் மித்து, பயம். டைமண்டும் தங்கம் பிளாட்டினம் எல்லாமே ஒன்று தான், மெட்டல் தான். ஆனால் என்ன அதில் ரொம்ப உன்னிப்பான விஷயம்னா, டைமண்ட் வந்து உச்சக்கட்ட பணக்காரத்தனம். எல்லா பணக்கார பிராமணர்கள் பார்த்திங்கன்னா மூக்குத்தி போட்டிருப்பாங்க, மூக்குத்தி வைரத்தில் போட்டிருப்பாங்க, மூக்குத்தி சாரி வைர கம்மல் போட்டிருப்பாங்க, வைர வளையல் போட்டு வைர நெக்லஸ் போட்டிருப்பாங்க. வைரமும் உடம்புல ஒன்று வந்துட்டாலே அந்த பணக்காரத்தனம் வந்துடும். ஸோ இது வந்து இதெல்லாம் ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் என்னோடய நெக்ஸ்ட் லெவல் லைஃபுக்கு. நான் பணக்காரன் மக்கள் உணர்ந்த விஷயத்துக்கு இதோட டீட்டெயில்டு விஷயம் நாளைக்கு பேசுவோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு தென்காசிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.